எந்திரிச்சு நின்று என்ன நீ சம்மந்தமா அடிக்கிற உன் வீட்டு உன் வண்டியில இருந்து உழுந்த பார்சலை எடுத்து வந்து கொடுக்க வந்தா.
உன்னுடைய உன்னுடைய பொருளை தானே எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்.
ஆமா, எடுத்த அஞ்சு பார்சலையும் எடுத்த இடத்துல வச்சுட்டு போடுறேன்.
வச்சுட்டு போ.
அதனாலதாங்க அதனாலதாங்க யாருக்கு உதவி பண்ணாலும் பார்த்து பண்ணணும்னு கேட்டுக்கிட்டேன். எப்பா நாட்டுல அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க.
இந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன
கால தூக்கல காலம் உண்மைதான்ப்பா.
இதெல்லாம் எப்படி கண்டுக்கிறீங்க?
ஆமா, அந்த காலத்துல வீட்டுக்கு விருந்தாளி வந்தா குஞ்சு அமுக்குவாங்க.
எல்லாம் கொஞ்சம்
கோழி குஞ்சுங்க,
அப்படி சொல்லுப்பா. நீ என்ன மொட்டை மொட்டையா சொல்ற?
நாட்டுக்கோழி குஞ்சு அறுக்கு அமுக்குவாங்க.
நாட்டுக்கோழி குஞ்சு நசுக்கி குழம்பு வச்சு ஊத்து போடுவாங்க.
ஆமா, நாட்டுக்கோழி குழம்பு வச்சு குழம்பு வச்சுக்குவாங்க. இந்த காலத்துல அப்படியா வந்தவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மோந்து கொடுக்க கூட நான் இல்லைங்கிறாங்க.
நாதி இல்ல, கண்டுக்கிறாங்க இல்ல.
ஆனா அந்த காலத்துல மாவு ஆட்டுவாங்க பாருங்க, நாலு படி அஞ்சு படி அரிசியை உளுந்தி போட்டு உரல்கள் அப்படியே இருக்குங்க.
ஆமா
இந்த குழந்தைகள் சுத்திக்கிட்டே கிடக்கும்.
ஆமா, அள்ளி வச்சிருவாங்க.
மாவு பொங்க பொங்க அள்ளி வச்சுக்கிடுவாங்க. இந்த காலத்துல அப்படியா இருக்கு.
ஆமா,
இந்த குழந்தைகள் அப்படியே கிடக்கு, இந்த உரல் சுத்துதுங்க. ஆனா இது கூட பரவாயில்லைங்க. நாட்டுல ஆம்பளைக்கு பொம்பளைக்கு பேராசை பிடிச்சி அளந்து கிடக்குறாங்க.
ஐயோ,
எப்படி தெரியுமா? எங்க ஊர் பக்கத்து ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்க.
ம், ரெண்டு பேரு.
ரெண்டு பேரு எப்படின்னா எல்லாரும் கேட்டுக்கங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. திரும்பி உங்கள்கிட்ட தான் பதில் கேட்பேன். கேள்வி நான் கேட்கிறேன், பப்புன்னு கேட்கிறேன், பதில் நீங்க தான் மக்கள் சொல்லணும்.
ம்,
எப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, தம்பிக்காரன் பேராசையே இல்லாதவங்க.
சரி.
அதாவது அன்றாட வேலை பார்க்க, அன்றாட கஞ்சியை குடிக்க, அன்றாட வாழ்க்கையை ஓட்டிக்க.
ஆ,
இவன் அண்ணன்காரன் அதுக்கு மாற எல்லாமே வேணும் வேணும்ட்டு வேலைக்கே போக மாட்டியான்.
ம், சரி.
காசு வரணும் காசு வரணும்னு எப்படி வரும்?
எப்படி வரும்?
ஒண்ணுமே வராது. இப்ப பாருங்க, எப்பவும் போல தம்பிக்காரன் காட்டுக்கு போயிட்டான்.
அதானே. சரி.
காட்டுக்கு விறகு வெட்டுற வேலைக்கு போயிட்டான்.
ஆ
விறகு வெட்டுற வேலையில ஒரு சாமியாரை பார்த்த உடனே இவனை பணத்தான் சொல்லாத வேலை, ஆனா பெரியவரை பார்த்தோன்னு மதிக்கிறவன்.
ஆ ஆ ஆ
இவன் ஓடி போய் அந்த பெரிய ஒரு காலில் விழுந்து, அந்த முனிவர் காலில் விழுந்து, ஐயா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நானும் என் பொண்டாட்டி பிள்ளை குட்டி எல்லாமே நலமா இருக்கணும்னு ஒரு காலில் விழுந்துட்டியா.
விழுந்து. சரி. ம், இருக்கணும். ஆ,
இவன் நல்ல மனசுக்கு ஏத்தாப்புல அந்த முனிவர் நல்லா இருந்து போடா, உனக்கு ஒரு முண்டே
ம், போடா. உனக்கு ஒரு ஆ,
முட்டையை தரேன். அதானே பார்த்தேன், என்னடா முட்டையை தரேன்ட்டு கொடுத்து விட்டாரு.
சரி. ஆ
தம்பி, இந்த முட்டையை நீ வீட்டுல போய் எதை நினைச்சு உடைக்கிறியோ அது அந்த பொருள் உனக்கு கிடைச்சிருந்தான்னு சொல்ல.
ஆ, கிடைச்சிரும்.
எப்படி எதை நினைச்சு உடைக்கிறியோ அந்த பொருள் உனக்கு கிடைக்குமான்னு சொல்ல சொல்ல இவனு வீட்டு முட்டையை எடுத்துக்கிட்டு கையில வாரியான்.
ஆ, சரி. ம்,
வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு வீடு வேணும்.
சரி.
வீடுலாம் இல்ல, இவன் அன்றாட உழைக்க, அன்றாட கஞ்சி குடிக்க, அன்றாட வாழ்க்கையை ஓட்டிருக்கியா வாடகை வீட்டுல இருந்துகிட்டு.
ஆ ம் ஆ,
இவன் கேட்டா பாருங்க, முட்டையை உடைக்கிற நேரத்துல எனக்கு ஒரு சின்ன வீடு ஒண்ணு.
சரி. சின்ன
சின்ன வீடுனா பொண்டாட்டி பிள்ளை குடும்ப குட்டி வாழ்றதுக்கு மட்டும்.
அப்படி சொல்லு. ம்,
ஏன்னா ஒரு சின்ன வீடும் என் பொண்டாட்டி கொஞ்சோடு நகை இருந்தா போதும்னு சொல்லி உண்மையை சொல்லி உடச்சிட்டான்.
சரி.
உடனே அடுத்த நிமிஷம் பெரிய பங்களா அவன் வாடகைக்கு இருந்த வீட்டுல பெரிய பங்களா, பெரிய பங்களா.
வாங்களா
இவன் பொண்டாட்டி கழுத்து நிறைய நகை.
நகை.
இவன் பேராசைப்படாம கொஞ்சோண்டு கேட்டனால அந்த முனிவரால ஆசையால அள்ளி கொடுத்துட்டாரு.
சரி.
இவன் பணக்காரன் தம்பிக்கு அன்னைக்காரன் பொறாம, எப்படா டெய்லி வேலைக்கு போனா டெய்லி கஞ்சி குடிச்சா டெய்லி வாழ்க்கையை ஓட்டுங்க, இவன் எப்படா ஒரே நாள் பணக்காரன் இத்தனை வீடை கட்டுனாங்க.
எல்லாம் சந்தேகம் வந்துருச்சு.
சண்டை வந்துட்டு இவன் அண்ணனுக்காரனுக்கு பொறாம பொறாம பிடிச்சதை எப்படி போய் யதார்த்தமா கேட்க, தம்பி தம்பி நீ எப்படா இப்படி போய் பணக்காரன்னா எப்படா ஏதுறான்னு கேட்க, தம்பிக்கார யதார்த்தமானவன், நம்மளுக்கு பண ஆசை இல்லை இல்லை தம்பிக்காரனுக்கு.
பொறாம சரி. ஆமா.
அதனால அவன் அண்ணங்காரன் தான் கேட்கிறான்ட்டு இவன் உண்மையை சொல்லிட்டான்.
உண்மையை சொல்லிவிட்டேன்.
உண்மையை சொன்னோன்னே இவனும் போய் அந்த காட்டுக்குள்ள போய் அந்த முனிவர் ராவா ராவே முனிவர் கிடைக்கல.
கிடைக்கல.
கடைசியா அசந்து உட்காரையில முனிவர் ஓம் அந்த ஒதுக்கிருக்காரு.
ம்
இவன் காது கேட்டுருச்சு. அதான் முனிவர் இந்த மூலையில இருக்கிற சத்தம் வருது, வேகமா ஓடுறியா.
இருக்காரு.
இவன் ஓடுற சவுண்டை கேட்டு முனிவர் யானை திருச்சியில கண்டுபிடிச்சாரு. ஆகா எவனோ பேராசை பிடிச்ச வாரானு பேராசை பிடிச்ச வாரான்ட்டு இவனும் சரின்னு நின்றுட்டாரு. யாகத்தை வளர்க்க நிப்பாட்டிட்டு எவனோ வாரான்ட்டு அவன் பார்த்துட்டு இருக்காரு அந்த வீதியிலே.
சரி.
அந்த வீதியில இருந்து வர இவன் கரெக்டா வந்து காலில் விழுக, ஐயா என் தம்பிக்கு கொடுத்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் வந்துருச்சு முட்டையை கொடுங்கன்னு கேட்க, சரி போனா போட்டு இவன் தான் பேராசை பிடிச்சல வாயை திறந்து கேட்டுட்டியான்.
கொடுங்க. ஆமா.
ஆனா நல்லா இருந்து போடான்னு இவனுக்கு ஒரு முட்டையை முதுகுல இருந்து எடுத்து கொடுக்குறாரு.
கொடுத்துட்டாரு.
இவன் சொல்றேன் பாருங்க, ஐயா என் தம்பிக்கு ஒரு முட்டை கொடுத்தீங்க, அதே மாதிரி எனக்கு ஒரு முட்டை கொடுக்குறீங்க, எனக்கு இந்த ஒரு முட்டை பத்தாது சாமி, ரெண்டு முட்டை சேர்த்து கொடுங்கன்னு சொல்ல.
பத்தாவது. அது சரி.
எப்படி ரெண்டு முட்டை சேர்த்து கொடுங்க? இவன் ரெண்டு முட்டை மூணு முட்டையும் கையில ஏந்திட்டு வீட்டுக்கு வர, அந்நேரம் பொண்டாட்டி வேலை பார்த்துட்டு அந்நேரம் வந்து பொண்டாட்டிக்கார கேட்கிறா, என்னங்க புருஷக்காரன் அங்க வரேன், பொண்டாட்டி இங்க வீட்டு வாசல் இருந்து கேக்குது, என்னங்க சமைக்க கேட்க, மசுர சமடின்னு சொல்ல.
சரி. சரி. மசர சமம்.
எப்படி மசுர சமடின்னு சொல்ல, இந்த ரெண்டு அந்த சொல்றதுக்கு இடையில இவங்களுக்கு ரெண்டு குழந்தை குட்டி இருக்குங்க.
சரி.
குழந்தை குட்டி என்ன பேர் தெரியுமா? ரெண்டு குழந்தைங்களுக்கு யமகண்டம் ஒண்ணு, ராவுகாலம் ஒண்ணுங்க. பேர் அருமையான பேர் வச்சிருக்காங்க. இந்த யமகண்டம் இந்த குழந்தை இந்த பொண்டாட்டி சமை என்ன சமைக்குன்னு கேட்க, இவன் புருஷக்கார மசுர சமைன்னு சொல்ல, இந்த யமகண்டம் அந்த ஒரு முட்டையை உடைக்க தட்டி விட்டு உடைச்சு போச்சு.
சரி. உடைக்க
பூரா மசுருங்க. இவன் மண்ணில இருந்து உடம்பு பூரா மசுரு.
மசரு பூரா எல்லாம்
இவன் பொண்டாட்டி சேலை தூக்குனா பூரா மசுருங்க.
பூரா அங்கேயும் மசரு
அப்பா நினைக்க பொண்டாட்டி சேலைன்னா பீரோல இருக்க சேலையை தூக்குனா பூரா மசுரு, வீடு பூரா மசுருங்க.
மசரு. ஓஹோ.
அப்பதான் இவன் என்ன யோசிச்சா, இன்னும் ரெண்டு முட்டை இருக்கு, அதனால எனக்கு எந்த மசுறு வேணாம்னு சொல்லிடுவோம்ட்டு ரெண்டாம் முட்டையை உடைக்கிறான்.
இருக்கு. ம் ம்
எந்த மசுருமே இல்லைங்க.
பூரா முழுக்குன்னு இருக்குது.
வீட்டுல முழுக்குன்னு இருக்கு. இந்த யமகண்டம் இந்த ராகுகால பிள்ளைய சொன்ன பாருங்க, ரெண்டும் மைதா மாவுல செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி முழுக்கு மொழு மொழுன்னு ரோட்ல விளையாண்டுக்கு கைங்க.
சரி, குளம் மாதிரி இருக்கு. ஐயோ போச்சு.
இவன் மண்டை மசூர் உள்ள மசூர் போச்சு. அதனால இந்த கடைசியா ஒரு முட்டை இருக்குல்ல, அந்த முட்டையை கேட்கிறியா, சாமி சாமி இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லபடியா வாழணும்ட்டு எனக்கு உள்ள மசூர் போதும் சாமி, வேற எந்த மசூர் வேணும்னு சொல்லி இந்த மூணாவது முட்டையை உடைக்க பழையபடி எல்லாமே வந்துச்சு.
ஆமா, ஆ நல்லபடியா. ஆ ஆ வேணாம். ஆ வந்துருச்சு.
இது அதனாலதான் இந்த ஆம்பளை பொம்பளை பேராசை பெருநஷ்டம் சொல்றது. நகரமே பொன்னகரமாக விளங்கக்கூடிய நம் நகரில் கேக்கு மரங்களை அருள்படுத்திக் கொண்டிருக்கிற அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பட்டாளம்மன் திருக்கோவில் வடக்கு தெரு சின்னாளப்பட்டி இருபத்தி ஏழாம் ஆண்டு சாமி கும்பிட உற்சவ விழாவை முன்னிட்டு பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு சரியாக பத்து மணி அளவில் வடக்கு தெரு ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் ஆர் பி செந்தில்குமார் கலைக்குழுவினர் வழங்கும் ஸ்ரீ முத்தாலம்மன் நாடகம். இந்நாடகத்தில் நடிக்கும் நடிப்பரச வேந்தர்கள் தனக்கென்ற வெற்றி முரசு கொண்டு வரும் திண்டுக்கலை சேர்ந்த எங்கள் இயலிச நாடக சங்க தலைவருமாகிய எங்கள் அருமை அப்பா எங்களை எல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் பாசமிகு அப்பா அருமை ஆர் முருகேசன் அவர்கள் இவர்கள் மேடையில் தலையணி வீரபாலு சாம்புவான நடிகர்கள்.
உலகம் எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக, எனக்காக, அன்னை மாட்டியை வீட்டில் எனக்காக, உலகம் இரண்டும் எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
அதுக்கு அடுத்தபடியாக வானத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் இருந்தால் தனக்கென்ற துருவ நட்சத்திரமாக ஒளியிடக்கூடிய நம்ம திண்டுக்கலை சேர்ந்த வி கே சமுதா அவர்கள் இவர்களை முத்தாலம்மன் நடிக்க கற்றுக்கொள்கிறேன்.
கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்க இல்லையோ, உன்னை மீட்டவும் இடமில்லையோ, கலை மகள் கை பொருளே.
அதுக்கு அடுத்தபடியாக எங்கள் திண்டுக்கலை சேர்ந்த கே பி வெள்ளச்சாமி அவர்கள் இவர்கள் சிவன் சாமியப்ப நாயக்கர் மற்றும் வெள்ளடியாக நடிக்க கற்றுக்கொள்கிறேன்.
கல்வியா செல்வமா வீரம்மா, கல்வியா செல்வமா வீரம்மா, அருமையா தந்தையா தெய்வமா? ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா? கருவியா செல்வமா வீரம்மா.
அதுக்கு அடுத்தபடியாக தனக்கென்ற வெற்றி பேரை நாட்டி வரும் அருமை அப்பா திண்டுக்கலை சேர்ந்த டி ஆர் லட்சுமணன் அவர்கள் இவர்களுடைய விஷ்ணு மற்றும் முத்துமாணிக்க செட்டியார் நடிக்க காத்து
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஓட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஓட்டி இருப்பது உனக்காக. எதுக்காக கண்ணை எதுக்காக நம்ம பொருள் பொருள் ஏற்றி இருப்பது எதுக்காக? கண்ணுக்குள்ளே வந்து காணும் இருப்பது எதுக்காக? உனக்காக இந்த உடல் உயிர் ஓட்டி இருப்பது உனக்காக.
இவர்களெல்லாம் பக்கம் மேல மேல பக்கம் மேலம் என்று நிரூபிக்க வருகை தந்துள்ள அருமை அப்பா திண்டுக்கலை சேர்ந்த ஆறுமணி கலையரசு ஆறுமணி கலையரசு கலை முதுமணி என்ற விருது பெற்ற அருமை அப்பா திண்டுக்கலை சேர்ந்த கே ஏ சாமிநாதன் அவர்கள் இவர்கள் ஹார்மோனியம் மற்றும் பின்பாட்.
உறங்கையிலே பானைகளை உருட்டுவது உரை குணம், காண்பதற்கே ஒரு மொழியாய் இருப்பதையும் கெடுப்பதுமே குரங்கு குணம். ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணம். ஆனால் இத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுகிறார். பிறக்கும் போது பிறந்தே போக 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 மாறுகிறது. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுகிறது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருகிறது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருகிறது. பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுகிறது. பட்டாடைகள் மறைக்கிறேன், திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. ஒரு பஞ்சயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்று உதைக்குது. ஒரு பஞ்சயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்று உதைக்குது. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறு. காலநிலையை மறந்து சிலது கம்மை கும்பை நீட்டுது. காலநிலையை மறந்து சிலது கம்மை கும்பை நீட்டுது. துணிவின் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்தும் வாழ போட்டு ஆட்டுது. வாழ்வின் கணக்கு புரியாம ஒன்று காசை தேடி கூட்டுது. ஆனா காதோரம் மறைச்ச முடி கதை புரிவ காட்டுது. ஆனா காதோரம் மறைச்ச முடி கதை புரிவ காட்டுது. பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது குழந்தை குணம் போது போக மாறுது. கொள்கை விட்டு புரளி கட்ட சந்தை பச்சை கொள்கை விட்டு புகழை தேடும் மந்தை. கொள்கை விட்டு புரளி கட்டும் சந்தை பச்சை கொள்கை விட்டு புகழை தேடும் மந்தை. சில கோழிகளும் காளிகளும் பொம்மாட்டம் ஆடுகின்ற கோழிகளும் காளிகளும் பொம்மாட்டம் ஆடுகின்ற விந்தை உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னார். உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் உப்பு பொருளும் உடலுக்கு சொன்னார். உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி உப்பு பொருளும் உடலுக்கு சொன்னார். அவன் உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை. உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை. கோளாரம் பதாரா கோளாரம் பதாரா. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
ஆக அருமை அருமை. அதுக்கடுத்த பிறகு கோடையணி நந்தி, கோடையணி குமரன் என்று அழைக்கக்கூடிய அருமை அப்பா ஆனந்தராமன் அவர்கள் இவர்கள் மத்தியில்.
யாரு என்னப்பா வாப்பா, முன்னாடி வாப்பா, சொல்லுப்பா. யாரு என்ன கேட்கணுமோ கேளு, சொல்லு, சொல்றத சொல்லு, நான் பேசிக்கிறேன்.
ஐயா காவல்துறை இங்க வாங்க சார், பக்கம் கொஞ்சம்.
அசிங்கமா என்னத்துக்கு பேசுறீங்க? உரிமையை கேளுங்க. என்ன பாட்டை பாட என்ன பாட்டை பாடுன்னு கேளுங்க, அது உரிமை. நீங்க வைக்க வைக்கிறதுக்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது. ம், பிரியப்பட்டு கேளுங்க, எந்த பாட்டு வேணுமோ கேளுங்க, தெரிஞ்சா பாடுறோம், அதுதான் உரிமை. நம்மளுடைய சொந்த பந்த மாதிரி இன்னைக்கு.